திருக்குறள் வாய்மை குறள் ஒன்று. வாய்மை எனப்படுவது யாதெனின், யாதொன்றும் தீமை இலாத சொலல். பொருள்: வாய்மை எனப் போற்றப்படும் பண்பு எதுவெனில், அது மற்றவர்க்கு எவ்வகையிலும் தீங்கு தராத சொற்களைப் பேசுதல். குறள் இரண்டு. பொய்ம்மையும் வாய்மை யிடத்த குறைதீர்ந்த நன்மை பயக்குமெனின். பொருள்: பிறர்க்குக் குற்றமற்ற நன்மையைத் தருமாயின் பொய்யும் உண்மையாகக் கருதப்படும். குறள் மூன்று. தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். பொருள்: தன் நெஞ்சம் அறிந்து பொய் கூறக் கூடாது. கூறின் தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். குறள் நான்கு. உள்ளத்தால் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். பொருள்: ஒருவன் தன் உள்ளம் அறியப் பொய்யில்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவன் ஆவான். குறள் ஐந்து. மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை. பொருள்: மனத்தொடு பொருந்திய வாய்மை பேசுபவன் தானம் தவம் செய்கிறவர்களைக் காட்டிலும் உயர்ந்தவனாகக் கருதப்படுவான். குறள் ஆறு. பொய்யாமை அன்ன புகழ் இல்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொருள்: பொய் பேசாமை ஒருவனுக்கு எல்லாப் புகழையும் தரும். அஃது அவன் வருந்தாமலேயே அவனுக்கு எல்லா நலன்களையும் தரும். குறள் ஏழு. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. பொருள்: பொய் சொல்லாமை என்னும் அறத்தை இடைவிடாமல் கடைப்பிடித்தால் வேறு எந்த அறங்களையும் செய்ய வேண்டியது இல்லை. குறள் எட்டு. புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். பொருள்: உடல் தூய்மை நீரால் உண்டாகும். உள்ளத் தூய்மை வாய்மையால் வெளிப்படும். குறள் ஒன்பது. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. பொருள்: சான்றோர்க்குப் புற இருளை நீக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை நீக்கும் பொய் பேசாமையே உண்மையான விளக்காகும். குறள் பத்து. யாம் மெய்யாக் கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற. பொருள்: யாம் உண்மையாகக் கண்ட பொருள்களுள் எவ்வகையிலும் உண்மையை விடச் சிறந்தவையாகச் சொல்லத்தக்கவை வேறில்லை.